சென்னை தியாகராய நகர் அருகே மார்க்சிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் தவறவிட்ட செல்போனை ஏழை தொழிலாளர் தம்பதி கண்டெடுத்து நேரில் ஒப்படைத்தனர்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு கூட்டம் சென்னை தியாகராய நகரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதற்காக ரயிலில் மாம்பலம் வந்திறங்கிய திண்டுக்கலைச் சேர்ந்த அக்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் பின்னர் அங்கிருந்து ஆட்டோவில் கட்சி அலுவலகத்திற்கு சென்றார். அப்போது வழியில் அவர் செல்போனை தவறவிட்டார். இதனை பின்னர் கவனித்து மற்றொரு எண்ணிலிருந்து தனது செல்போனுக்கு சச்சிதானந்தம் தொடர்பு கொண்டார். அதை எடுத்து பேசிய தியாகராய நகர் தாமஸ் சாலையைச் சேர்ந்த ஏழை தொழிலாளிகளான முனுசாமி மற்றும் அவரது மனைவி ஆகியோர் வைத்தியராமன் தெருவிலிருந்து செல்போனை கண்டெடுத்ததாக தெரிவித்ததுடன் நேரில் சந்தித்து வழங்கினர். அதன்படி செல்போனை ஒப்படைத்த தம்பதிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.